பயங்கரமான ஒரு சூப்பரான பாசிட்டிவான ஒரு ஃபங்க்ஷன் நினைக்கிறேன் இது. ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஒன்ஸ் அகேன் உங்களோட மூவி இன்ட்ரோக்காக. முதல் படம் ஹீரோவா காந்தி கண்ணாடி அப்படிங்கிற படம் நம்ம பாலாவோடது கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இவ்வளோ நாளா வந்து எல்லாம் வீட்டில் ஒரு பையனா பார்த்தாங்க, இனிமே தியேட்டர்ல எஃப்டிஎஃப்எஸ் பார்க்கக்கூடிய ஒரு ஹீரோவா நாங்க பார்க்க போறோம். So few words please.
Thank you. எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலா இந்த மாதிரி பாசிட்டிவான வார்த்தைகள்லாம் உன் வாய்த்துல என்கிட்ட கேட்கறது ரொம்ப எனக்கு புதுசா இருக்கு. ஆக்சுவலா
எல்லாம் குருஜியோட ஆசீர்வாதம் தான்.
சூப்பர்க்கா, சூப்பர். ஆக்சுவலா இந்த ஃபங்க்ஷன் ஒரு அவார்டு தராங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்தேன். வந்து பார்க்கும்போது ஒரு நிறைய புக் வெளியீடு இப்படி ஒரு சிறப்பான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த சிறப்பான விஷயங்கள் நடக்கிற இடத்துல வந்து எனக்கு ஒரு அவார்டு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி sir. Thank you so much sir. Thanks a lot. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு பிறந்த நாள்னு சொன்னாங்க sir. Happy birthday sir, happy birthday sir. Thank you sir. இந்த விருதுக்கு நான் தகுதியானவனான்னு தெரியல, பட் இருந்தாலும் நீங்க கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். Thank you. இங்க வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you so much. Thank you. நீங்க எல்லாம் முன்னால thank you so much. Thank you மணியக்கா.
Super. So நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணிட்டே இருக்கீங்க, அதை அப்படியே வந்து கண்டினியூ பண்ணுங்க. அண்ட் எனக்கும் பாலாக்கும் ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு குருஜி. அடிக்கடி டிப்ரெஸ் ஆகும். எதுக்கு டிப்ரெஸ் ஆகும்னு தெரியாது, அதனாலே நாங்க டிப்ரெஸ் ஆகும். ஸோ உங்கள்ட்ட அப்புறமா வந்து மீட் பண்றோம். ஒரு நல்ல ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு கொடுத்து நல்லபடியா வரணும் நீங்க.
ஆக்சுவலா நல்லா இருக்கும் டிப்ரெஸ் ஆவாங்க, நல்லா இருந்ததுக்கு அப்புறம் நம்ம நல்லா இருக்குமா நினைச்சு டிப்ரெஸ் ஆவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அனுபவம்.
அப்படி அந்த மாதிரி ஒரு multi personality cum split personality நாங்க ரெண்டு பேரும். Please guide us. Okay, thank you.
Thank you sir, thank you, thank you மணியக்கா.
Congratulations once again Bala.
ரொம்ப ரொம்ப நன்றிக்கா. ஆக்சுவலா அக்காவுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம். ஏன்னா அக்கா வேற லெவலுக்கா நீங்க. உங்களை கூட்டு போய் ட்ரெயினே நிப்பாட்டினா போல அந்த அளவுக்கு ஒரு பச்சை கலர் கொடி காட்டுறீங்க எல்லாருக்கும். ஸோ ரொம்ப நன்றிக்கா. தேங்க்யூக்கா, தேங்க்யூக்கா.
Thank you, thank you so much Bala.
எல்லாருக்கும் நன்றி.
ஒரு பெரிய கைதட்டல் கொடுத்துடலாம் பாலாக்காக once again.
Thank you, thank you.
For those who didn't understand, he's an upcoming actor. He is acting as a hero in a movie which is going to get released very soon. So that's what they were discussing on stage. Thank you. Thank you, Mr. Bala.